ஸோ இப்போ வந்து ஏஞ்சல் நம்பர் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கோம். குரூப் ஏபிசி. ஸோ பார்க்குறவங்க வந்து மேரேஜ் ஆகாமல் இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக மேரேஜ் ஆகணும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கவங்க, கண்ணை மூடி யூனிவர்ஸையோ அவங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ வேண்டிக்கிட்டு ஏதாவது ஒரு குரூப்பை வந்து சூஸ் பண்ணிக்கணும்.
ம்.
ஸோ இந்த டுவெல் தேர்ட்டி ஃபோர் இந்த ஏஞ்சல் நம்பரை அவங்க டெய்லி வந்து யூஸ் பண்ணும் போது மேரேஜுக்கான அந்த கரெக்டான ட்ராக் அவங்களுக்கு வந்து தெரியும். என்ன பண்ணால் சீக்கிரம் மேரேஜ் நடக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜ் மேலே விருப்பமே இல்லாமல் இருப்பாங்க.
ஆமா.
அதை போய் அது நடந்தா நடந்து நடக்காட்டி போகுது, எனக்கு அது மேலே பிடிப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி நடக்கும்? நடக்காது.
ம்.
ஸோ நம்ம வந்து ஆசைப்பட்டாதான் அது ஒரு விஷயம் நடக்கும். அப்படின்ற போது
ஜாதகம் பார்த்திருப்பாங்க.
ம்
அதுல சில ஏதாவது தோஷமோ அது இது இருக்கும்.
ம் ம்
அதனால கூட தடையெல்லாம் இருக்கும். அவங்க எல்லாருக்குமே இது ஒரு ரெமெடியா இருக்குமா?
ஜாதகத்துல நம்ம எழுதி வச்சிருக்கிறது, ப்ரெடிக்ட் பண்ணப்பட்டது எல்லாமே நடந்துருமான்னு கேட்டா கண்டிப்பா அது ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ம்.
விதியை மதியால் வெல்லலாம் சொல்லியிருக்காங்களா, அது எதுக்கு?
ம்.
ஸோ விதின்றது இந்த ஜாதகம் வந்து விதிக்கப்பட்டது. ஸோ இந்த மதியால வெல்லலான்றது வந்து நம்ம மைண்ட் செட்டை மாத்துறதன் மூலியமா கண்டிப்பா அந்த ஜாதகத்துல இருக்கிற விதியை கூட நம்ம வந்து ஜெயிச்சு மேல வர முடியும்.
ம். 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 ஒரு சில பேரை நம்ம பார்க்குறோம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க.
ம்
திடீர்னு பார்த்தா அவங்க பயங்கர பீக்ல இருப்பாங்க.
ம்
அதுல சில செலிபிரிட்டிஸும் நம்மளால பார்க்க முடியுது. இதுல இருந்து இந்த எண்டு வரைக்கும் போறதுக்கு இந்த மாதிரியான பிராக்டிஸ் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கா?
கண்டிப்பா உங்களுக்கு பண்ணியிருக்கும்.
ம்.
நமக்கு வெளியே சொல்ல மாட்டாங்க.
ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து நான் ரிப்பீட்டடா இந்த ட்ரிபிள் ஒன்ங்கிற நம்பரை பார்க்குறேன், ட்ரிபிள் த்ரீ நான் பார்க்குறேன், ட்ரிபிள் ஃபைவ் பார்க்குறேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இது என்ன மாதிரியான யூனிவர்ஸ் நமக்கு கனெக்ட் பண்ணுது?
யூனிவர்ஸ் வந்து இப்போ triple one, triple two, triple three எல்லா விதமான ஏஞ்சல் நம்பருக்கும் ஒரு ஒரு மீனிங் இருக்கு ஆக்சுவலி.
ம். இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய எதிர்காலத்தை கணிக்கிற முறைகள்ல ஜாதகம் பார்க்கறது, கைரேகை பார்க்கறது, பிரசன்னம் பார்க்கறது, சோழி போட்டு பார்க்கறது, ஏன் கிளி ஜோசியம் பார்க்குற முறைகள் கூட நமக்கு தெரியும். ஆனா இது இந்த வரிசையில டாரோட் கார்டு ரீடிங் இதை பத்தி நம்ம பார்த்திருப்போம். ஆனா இதை பத்தி என்ன அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இன்றைக்கு இறை தேடியில நம்ம நிகழ்ச்சியில நம்ம கூட இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் யார் அப்படின்னா Sara, tarot card reader, spiritual healer இணைந்திருக்கிறாங்க. அவங்கள வரவேற்றுலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், இப்போ வந்து ஏஞ்சல் மெசேஜ் பார்த்துட்டோம், டாரோட் கார்டு ரீடிங் பார்த்துட்டோம், குட்டியா கார்ட்ஸ் வச்சிருக்கீங்க.
ம் ம்
அதுல ஒரு கொஸ்டின், இந்த நைன்டிஸ் கிட்ஸ்லாம் ரொம்ப பாவம் மேம்.
ம் ம்
மேரேஜ் அப்படிங்கிறது வந்து கனவை தாண்டி நடந்தா போதும், எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டா கிடைச்சா போதும் அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட இருக்காங்க. அண்ட் நிறைய பேர் திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க ஏதாவது ரீட் பண்ணி சொல்லுங்க.
கண்டிப்பா. இது நம்ம ரெமெடிஸா கூட போயிடலாம் சொல்லலாம்.
ஆமா.
ஸோ லைக் ஏஞ்சல் நம்பர்ஸ் நிறைய பேருக்கு இப்போ தெரியுது, நிறைய ப்ராக்டிஸ் பண்றாங்க.
ம்.
ஸோ இந்த டைம்ல ஒரு அதே மூணு குரூப்பாக பிரிச்சுக்கலாம். எந்த குரூப் எந்த ஏஞ்சல் நம்பரை யூஸ் பண்ணால் மேரேஜ் சீக்கிரமாக கை கூடும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாம்.
ஓகே.
கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ இப்போ வந்து ஏஞ்சல் நம்பர் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கோம், குரூப் ஏபிசி. ஸோ இது என்னன்னா, இந்த ஏஞ்சல் நம்பரை அவங்க யூஸ் பண்ணால் சீக்கிரம் அவங்களுக்கு மேரேஜ் அந்த வாய்ப்பு வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
ம். ஓகே.
ஸோ பார்க்குறவங்க வந்து மேரேஜ் ஆகாமல் இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக மேரேஜ் ஆகணும் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, கண்ணை மூடி யூனிவர்ஸையோ அவங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ வேண்டிக்கிட்டு ஏதாவது ஒரு குரூப்பை வந்து சூஸ் பண்ணிக்கணும்.
ம் ம்
ஸோ பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னாக இப்போ பார்க்கலாம். இப்போ ஏ குரூப் சூஸ் பண்ணவங்களுக்கு டுவெல் தேர்ட்டி ஃபோர். ஸோ இந்த டுவெல் தேர்ட்டி ஃபோர் இந்த ஏஞ்சல் நம்பரை அவங்க டெய்லி வந்து எழுதி இல்லை மொபைல் வால்பேப்பரில் வச்சு, ஸோ அவங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
யூஸ் பண்ணும்போது மேரேஜுக்கான அந்த கரெக்டான ட்ராக் அவங்களுக்கு வந்து தெரியும்.
ம் ம்
ஸோ எப்படி போனால் என்ன பண்ணால் சீக்கிரம் மேரேஜ் நடக்கும் அப்படின்றது தெரியும். அண்ட் இன்னொன்று, இப்போ ஒரு அலைன்ஸ் பார்க்குறாங்க, இப்போ ஒரு வரன் வருது, அதை வந்து அதை அனலைஸ் பண்ணுறாங்க அப்படின்ற போது, ஸோ அந்த டுவெல் தேர்ட்டி ஃபோர் பிஎம் இருக்கு இல்லையா, அந்த டைமில் பண்ணும்போது அவங்களுக்கு பெனிஃபிட்ஸாக அமையும்.
ம் ம் ஓகே.
ஸோ இந்த டுவெல் தேர்ட்டி ஃபோர்ன்ற ஏஞ்சல் நம்பரை அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
ஸோ இப்போ குரூப் பி சூஸ் பண்ணவங்களுக்கு பார்க்கலாம், நைன்டீன் நைன்டீன். ஸோ இந்த நைன்டீன் நைன்டீன் அவங்க வந்து யூஸ் பண்ணலாம் மேரேஜ்க்கு ஏஞ்சல் நம்பராக.
ம் ம்
என்னென்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜ் மேலே விருப்பமே இல்லாமல் இருப்பாங்க.
ஆமா.
அதை போய் அது நடந்தால் நடந்து நடக்க கட்டி போகுது, எனக்கு அது மேலே பிடிப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி நடக்கும்? நடக்காது.
ம் ம் ம்
ஸோ நம்ம வந்து ஆசைப்பட்டாதான் அது ஒரு விஷயம் நடக்கும். அப்படின்ற போது இந்த நைன்டீன் நைன்டீன் யூஸ் பண்ணும் போது கண்டிப்பாக அவங்களோட ஆசைகளை வந்து வெளியே கொண்டு வரும்.
ம் ம்
அந்த ஆசைகள் அதை நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். ஸோ அந்த நைன்டீன் நைன்டீன் ஏஞ்சல் நம்பரை அவங்க யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
சி இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் பார்க்கலாம், டுவெல் டுவெல். இந்த குரூப் சி பார்த்தீங்கன்னா, நான் எல்லா விதமான முயற்சிகளுமே எடுத்துட்டேன், பட் எனக்கு சக்ஸஸே ஆக மாட்டேங்குது, ஏதாவது ஒரு ஃபெயிலியர் ஆகிடுது அப்படின்னு இருக்கச்சு இந்த டுவெல் டுவெல்ல ரெகுலராக அவங்க யூஸ் பண்ணும் போது கண்டிப்பாக மேரேஜ் வந்து சக்ஸஸாக நடக்கும்.
ம்
அண்ட் ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேரேஜாக கூட, ரிலேஷன்ஷிப்பாக கூட அது மாறும் அவங்களுக்குள்ள ஆஃப்டர் மேரேஜ் கூட.
ம் ம் ஓகே.
இந்த டுவெல் டுவெல் அவங்க வந்து யூஸ் பண்ணலாம்.
ஓகே. ஸோ இதுலேருந்து நான் ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிறேன் மேம்.
ம்
இந்த ஏபிசி பிரித்து நீங்கள் சொன்னீங்க.
ம்
இப்போ இது இந்த இதை சூஸ் பண்ண ஆடியன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்த்துருப்பாங்க.
ம்
அதில் சில ஏதாவது தோஷமோ அது இது இருக்கும், அதனால கூட தடையெல்லாம் இருக்கும்.
ம் ம்
சில பேர் சொல்லுவாங்க இதுக்கு மேலே உனக்கு கல்யாணமே ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் பார்க்க முடியுது.
ம்
அவங்க எல்லாருக்குமே இது ஒரு ரெமெடியா இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது என்னன்னா, ஜாதகத்துல நம்ம எழுதி வச்சிருக்கிறது, ப்ரெடிக்ட் பண்ணப்பட்டது.
ம். ஓகே.
ஸோ அது எல்லாமே நடந்துருமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்க நடக்காது.
ஓகே.
விதியை மதியால் வெல்லலாம் சொல்லியிருக்காங்களா, அது எதுக்கு?
ம்.
ஸோ விதின்றது இந்த ஜாதகம் வந்து விதிக்கப்பட்டது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த மதியால வெல்லலான்றது வந்து நம்ம மைண்ட் செட்டை மாத்துறதன் மூலயமா கண்டிப்பா அந்த ஜாதகத்துல இருக்கிற விதியை கூட நம்ம வந்து ஜெயிச்சு மேல வர முடியும்.
ம் ம். ம் ம்.
ஸோ நிறைய பேர் இன்னைக்கு ஜெயிச்சவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க ஜாதகத்தை போய் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலா இருக்கும்.
ஓகே.
ஸோ அதுக்கு வந்து அப்போ என்ன ரீசன்?
ம் ம்.
அவங்களோட மைண்ட் செட் அப்படி மாறி இருக்கு. அவங்க அதை மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அவங்க நிறைய அதுக்கான வந்து ப்ராசஸ் அவுட்புட்டை கொடுத்துருக்காங்க மைண்ட் ரிலேட்டடா.
ம் ம்.
ஸோ அதனால தான் அதை வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்.
ஸோ அது மாதிரி இந்த பழமொழி எனக்கு இதுக்கு தான் வந்து ரொம்ப ஆப்டா இருக்கும்னு நான் வந்து என்னோட ஒப்பீனியன் அது.
ம் ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த ஜாதகம்ன்ற ஒரு விதியை இந்த மாதிரியான ஒரு மதியால, இந்த மாதிரியான ப்ராக்டிஸ், மைண்ட் ப்ராக்டிஸ்ன்ற ஒரு மதியால நம்ம கண்டிப்பா வெல்லலாம்.
ம். இதுல இருந்து ஒரு கொஸ்டின் எல்லாருக்குமே தோணும், எவ்வளோ நாள் நான் இந்த ப்ராக்டிஸ் பண்ணணும்?
ம்.
இது ஒரு லைஃப் ஸ்டைலாவே நம்ம மாத்திக்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும் எவ்வளோ நாள்ல எனக்கு இது ஒரு ரெமெடி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம். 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 ஆஹ் இது வந்து டிபெண்ட் ஆன் அவங்களுடைய நம்பிக்கையை பொறுத்து தான் இது மாறும் ரெமெடிஸ்.
ம்.
சில பேர் ரொம்ப அதீத நம்பிக்கை வச்சு பண்ணுவாங்க, உடனே கை கொடுக்கும்.
ஓகே. ம்.
சில பேர் வந்து கொஞ்ச நாள் அந்த நம்பிக்கையோட பண்ணிட்டு ஸ்டார்டிங்ல அந்த நம்பிக்கை அப்படியே தேஞ்சிக்கிட்டே வரும், குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ம் ம்.
குறையும் போது அப்போ அவங்களுடைய அந்த அவுட்கம்ஸும் குறையதான் ஆரம்பிக்கும், அந்த வாய்ப்புகள் குறையதான் ஆரம்பிக்கும்.
ஓகே.
ஸோ அவங்களோட நம்பிக்கையை பொறுத்து தான் அது சீக்கிரம் நடக்கிறதோ, ஆஹ் ரொம்ப லாங் டைம் எடுத்துக்கிறதோ. பட் கண்டிப்பா ஒரு நாள் நடந்தே தீரும் அது.
ம் ம் ம்.
அப்ப அவங்க நோட்டீஸ் பண்ணுவாங்க, நம்ம ஆக்சுவலா இதுக்கான நம்ம வந்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணோம்ல, நம்ம இதுக்கு வந்து விஷ் பண்ணோம்ல, விருப்பப்பட்டோம்ல, பட் இப்ப நடந்திருக்கு.
ம் ம் ம்.
பட் இந்த இடைப்பட்ட கேப்ல வந்து அவங்க அதை மறந்துட்டு இருப்பாங்க, இன்னும் நம்பிக்கை தேஞ்சிட்டு இருக்கும்.
ஓகே. ம் ம்.
அதனால நம்ம நம்பிக்கையை பொறுத்து அது நடக்கிறதும் நடக்காததும் அந்த கால அளவு வந்து மாறும்.
ஓகே. ஓகே. அதை வந்து ஒரு இம்போசிஷனா பார்க்காம அதை மைண்ட்ல வந்து நம்ம அதை ஏத்திக்கிட்டே இருக்கணும்.
ஆமா. ஆமா.
அதே மாதிரி ஒரு சில பேரை நம்ம பார்க்குறோம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, இல்லை ரொம்ப சாதாரண ஒரு லைஃப் லீட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
திடீர்னு பார்த்தா அவங்க பயங்கர பீக்ல இருப்பாங்க.
ம்.
அதுல சில செலிபிரிட்டிஸும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இவங்க பண்ணாங்களா அப்படிங்கிறத தாண்டி இந்த இதுல இருந்து இந்த எண்டு வரைக்கும் போறதுக்கு இந்த மாதிரியான ப்ராக்டிஸ் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கா?
ம். கண்டிப்பா அவங்களுக்கு பண்ணியிருக்கும்.
ம்.
நமக்கு வெளியே சொல்ல மாட்டாங்க. சில பேர் வெளியே சொல்லுவாங்க, நீங்க இப்படிலாம் இருங்க அப்படின்னு சில பேர் வந்து கைட் பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே.
செலிபிரிட்டிஸ் செலிபிரிட்டிஸ் கூட சில பேர் கைட் பண்ணுவாங்க.
ம்.
சில பேர் அது வந்து தனக்குள்ள வச்சுப்பாங்க.
ம்.
பட் இருக்கும் மைண்ட் ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட். எல்லாத்துக்குமே மைண்ட் ப்ராக்டிஸ் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து பிசிக்கல் அவுட்புட்டை கொடுக்க முடியும்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம சோஷியல் மீடியா நிறைய இருக்கிறதுனால நமக்கு அது இன்னும் எல்லாருக்குமான ஒரு விஷயமா ப்ராக்டிஸாக எல்லாருக்குமே தெரிய வருது.
ஆமா ஆமா.
ஓகே. இப்போ வந்து செல்ஃபாக நம்ம வந்து நமக்கான அந்த டேரட் கார்டு ரீட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை இந்த மெசேஜ் வந்து நம்மளா வந்து ரீட் பண்ண முடியுமா?
ம். ம். ம்.
அந்த மாதிரி
கண்டிப்பா செல்ஃபா நம்ம பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம பண்ணிக்கலாம்.
ஆமா, பண்ணிக்கலாம்.
அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆமா, அதை தெரிஞ்சுக்கணும், அதை கத்துக்கணும்.
ம்.
தென் இன்ட்யூஷன் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ஓகே.
ஸோ tarot cards வந்து இன்ட்யூஷன் பேஸ் பண்ண ஒரு ப்ரெடிக்ஷன்.
ம்
டாரோ ரீடிங்கிறது. நம்ம இன்ட்யூஷன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோ அப்பதான் அந்த கார்ட்ஸ் என்ன சொல்லுதுன்றதை நம்மள கனெக்ட் பண்ண முடியும்.
ஓகே.
ஏன்னா இப்போ ஒரு கார்டில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க டீட்டெயில் இருக்கும், எக்கச்சக்க மீனிங் இருக்கும், எக்கச்சக்க ஆன்சர் இருக்கும்.
ம் ஓகே.
ஒரு கொஸ்டினுக்கு எவ்வளோ ஆன்சர் இருக்கும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு இந்த ஆன்சர் தான் அப்படின்றத நம்மளோட இன்ட்யூஷன் வந்து அங்கே ஒர்க் அவுட் ஆகும்.
ம் ம் ம்
இன்ட்யூஷன் இருந்தால் மட்டும்தான் அதை கரெக்டாக அந்த ஆன்சர் கொடுக்க முடியும்.
ஓகே. ம்
ஸோ அது நம்மளுக்கே அந்த இன்ட்யூஷன் ரொம்ப லேகிங்காக இருக்குன்ற போது அந்த ஆன்சர் வராது.
ம் ஓகே. ஸோ அது லேர்ன் பண்றதா இருக்கட்டும், நீங்க வந்து ஸ்பிரிச்சுவல் ஹீலராகவும் இருக்கீங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவாலிட்டியும் நம்ம வந்து ஆன்மீகத்தையும் நம்ம வந்து வளர்த்துக்கணுமா?
ம் ஆமாம், கண்டிப்பாக.
ம் ஓகே.
ஸோ இன்ட்யூஷன் நம்ம போயிட்டாலே ஸ்பிரிச்சுவல்குள்ளே நம்ம இன்டைரக்டாக போயிடும், நம்மளே அறியாமல்.
ஓகே.
ஸோ ஆன்மாவை பற்றி உணர்றது தான் ஆன்மீகம்.
ம் ம்
ஸோ அந்த ஆன்மாவில் வந்து இன்ட்யூஷன், உள்ளுணர்வுன்றது ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும்.
ஓகே.
ஸோ இது ரெண்டும் வந்து தேவை நம்மளுக்கு.
ம் ம் ம்
ஸோ அந்த ஸ்பிரிச்சுவல் தன்மையும் இருக்கணும், குவாலிட்டிஸும் இருக்கணும், இன்ட்யூஷன் குவாலிட்டிஸும் இருக்கும் போது ஸோ நம்மளால எதை வேணாலும் சாத்தியப்படுத்த முடியும்.
ம்
நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் நம்ம எதை வேணாலும் சரி செஞ்சு கொடுக்க முடியும்.
ஓகே.
ஸோ இப்போ கடவுள் வந்து நேராக எல்லாருக்கும் வந்து கொடுத்துட மாட்டார், நீ இந்த இதை பண்ணு அப்படின்னு சொல்யூஷன் கொடுக்க மாட்டார்.
ம் ம் ம்
ஸோ ஏதாவது ஒரு மனிதர் ரூபத்துல தான் வருவாங்க அப்படின்னு இருக்கும். ஸோ சில மனிதர்கள் வந்து ஃபிசிக்கலாக ஹெல்ப் பண்ணுவாங்க, பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
ஸோ சில மனிதர்கள் வந்து ஆன்ம ரீதியாக ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகே. இது இது பண்ணு, இது இது நடக்கும் அப்படின்ற மாதிரியான வழிமுறைகள்.
ஆமாம். ஸோ அந்த ஆமாம் அந்த மாதிரியான விஷயங்கள் தான் ப்ரெடிக்ஷனர் வந்து ப்ரெடிக்ஷனர்ஸ் எல்லாமே, அஸ்ட்ராலஜர்ஸ், டேரோ ரீடர்ஸ் அந்த மாதிரி பண்ணுறவங்க.
அதே மாதிரி இந்த நம்பர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா மேம், இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் வந்து கலெக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம் ம்
இந்த கரன்சிலலாம் பார்த்தீங்கன்னா அத்தனை டிஜிட்ஸ் இருக்கும், லாஸ்ட் டிஜிட் வந்து செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு இருந்ததுன்னா அதை கலெக்ட் பண்ணி வச்சுப்பாங்க.
ம் ம் ம்
கேட்டால் அது ரொம்ப லக்கியா இருக்கும், இது யாருக்கும் கொடுக்கக்கூடாது, நம்ம கிட்ட இருந்தால் பணம் நிறையா வரும், மணி நல்லா அட்ராக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
இது உண்மையா?
கண்டிப்பா. இது என்னன்னா செவன் எயிட் சிக்ஸ்ல மூணு விஷயங்கள் இருக்கு.
ம்
செவன்றதே வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடான ஒரு நம்பர் தான்.
ஓகே.
ஸ்பிரிச்சுவல்ல மோஸ்ட் வைப்ரேஷனான ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா செவன் தான்.
ஓ.
இப்போ வந்து இப்போ முஸ்லீம், கிறிஸ்டியானிட்டி எல்லாமே வந்து ஜூவிஷ்ல இருந்து பிரிஞ்சது தான்.
ம் ம்
ஜுடைசத்துல இருந்து, யூத மதத்துல இருந்து பிரிஞ்சது தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஆன்லைன் வந்ததால சோசியல் மீடியா நிறையவே அதை பத்தி தெரிஞ்சிருப்போம்.
ம் ம்
ஸோ அங்க மெயினா வந்து இந்த செவனை தான் வந்து ஒரு மெயினான ஒரு நம்பரா பார்ப்பாங்க. ஸோ அதனுடைய ரிசம்பிள் தான் ரிசம்பிளிங்காக தான் வந்து இஸ்லாம்லேயும் அந்த செவன் எயிட் சிக்ஸ் இருக்கும்.
ஓகே.
அந்த செவன் எயிட் சிக்ஸ்ன்றது இஸ்லாம் நம்பராக தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம்.
ம் ம் ஆமாம். ம் ம்
ஸோ செவன்றது ஸ்பிரிச்சுவாலிட்டியில ரொம்ப வைப்ரேஷனான நம்பர்.
ஓகே.
எயிட்ன்றது இன்ஃபினிட்டி. ஸோ ஆதியும் அந்தமும் அற்றது நம்ம சிவன் தத்துவம்.
ம் ம்
ஸோ அப்ஸ் இருக்கும், டவுன்ஸ் இருக்கும், எதுவுமே எண்டிங் எதுவுமே பிகினிங்ன்றது கிடையாது. எல்லாம் அதுக்குள்ள இருக்கிறது தான். இந்த வாழ்க்கைன்றதே, நம்ம மனிதர்கள் வாழ்க்கைன்றதே வந்து நம்ம ஆன்மான்றதே பாஸ்ட் லைஃப், இப்போ இருக்கிற கரண்ட் லைஃப், இதுக்கு இடைப்பட்ட விஷயங்கள் தான்.
ஓகே. ம் ம்
அதை உணர்றது தான் அந்த எயிட் இன்ஃபினிட்டி.
ஓகே. அந்த இன்ஃபினிட்டியை இப்படி வேர்ட்டிக்கலாக போட்ட மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா.
ம்
ஸோ சிக்ஸ்ன்றது வந்து இது வந்து போத் ரெண்டுமே கொடுக்கக்கூடியது.
ம் ம்.
சிக்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா சில பேர் நெகட்டிவ் அப்படின்வாங்க. சில இந்த சைடு நம்ம ஸ்பிரிச்சுவலுக்கு வந்தால் சிக்ஸை வந்து தலைகீழாக போட்டாலும் nine, it's a completion.
nine.
நயன்றது வந்து ஒரு சந்தோஷமான நம்பர், ஒரு கம்ப்ளீஷன் கொடுக்கக்கூடிய நம்பர் ஸ்பிரிச்சுவலில்.
ஓகே.
ஸோ அப்படின்றப்போ இந்த செவன் எயிட் சிக்ஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மகத்துவம் இருக்குது. இது மூணும் நம்ம கனெக்ட் பண்ணும்போது.
ம் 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 ம்
ஸோ அந்த நம்பர் நம்ம அப்படி ஒரு ரூபாய் நோட்டில் பார்த்து வைக்கிறோம், இல்லை வேற எங்கேயாவது இருக்குது நம்ம வைக்கிறோம்னும் போது, ஸோ அது நம்ம லைஃப்ல எவ்வளோ விதமான ஒரு சேஞ்சஸை வந்து கொண்டு வந்து கொடுக்கும்.
ம் ம்.
ஸோ அதுதான் அங்கே வந்து ப்ளே ஆகுது.
ஓகே. ஸோ அந்த மாதிரி கரன்சி நோட்ல கலெக்ட் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. அதே மாதிரி இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து நான் ரிப்பீட்டடாக இந்த ட்ரிபிள் ஒன்கிற நம்பரை பார்க்குறேன், நாலு ஒன்னை நான் பார்க்குறேன், மூணு த்ரீ அப்படிங்கிறத வந்து ட்ரிபிள் த்ரீயை நான் பார்க்குறேன், ட்ரிபிள் ஃபைவை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இது என்ன மாதிரியான யூனிவர்ஸ் நமக்கு கனெக்ட் பண்ணுது?
ஆமாம், யூனிவர்ஸ் வந்து இப்போ triple one, triple two, triple three எல்லா விதமான ஏஞ்சல் நம்பருக்கும் ஒரு ஒரு மீனிங் இருக்குது ஆக்சுவலி.
ம். ஓகே.
ஸோ அந்த மீனிங் வந்து யூனிவர்ஸ் நம்மளுக்கு சைன் கொடுக்கும்.
ம்
அந்த நம்பரை காட்டுறது மூலயமா நம்மளுக்கு நீ இதை தான் பண்ணணும், இப்போ நீ இந்த ட்ராக்ல போயிட்டு இருக்க அப்படின்னு ஒரு சைன் காட்டும்.
ம்.
ஸோ அந்த நம்பர் இப்போ நம்ம எங்கேயா போயிட்டு இருக்கோம், இந்த ஒரு ட்ரிபிள் ஒன் ட்ரிபிள் டூ அது மாதிரி ஏஞ்சல் நம்பர் பார்க்குறோன்னா நம்ம ஃபோன்லேயே எல்லார் ஃபோன்லேயும் கூகுள் இருக்கு. கூகுள் எடுத்து நம்ம வந்து அந்த நம்பர் போட்டாலே அதனுடைய மீனிங் வந்துட போகுது.
ம் ம்.
ஸோ அந்த மீனிங் கூகுளில் இருக்கிறது எல்லாமே நம்ம நம்ப முடியாது.
ஓகே.
ஸோ அந்த மீனிங் வந்துருச்சா, இப்போ நம்ம உள்ளுணர்வு ஒன்று சொல்லும், அந்த மீனிங்கை எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறது நம்ம உள்ளுணர்வு சொல்லும்.
ஓகே.
நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், லைக் நம்மளுக்கு வந்து சப்கான்ஷியஸும் யூனிவர்ஸும் ரொம்ப கனெக்டட்.
ம் ம்
ஸோ அந்த உள்ளுணர்வு நம்ம சொல்லும் போது யூனிவர்ஸ் அந்த ப பதிலை தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கும் அந்த நம்பரை காட்டுறது மூலியமா. ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு அப்போ நம்மளுக்கு ஒரு ஆன்சர் கிடச்சிருச்சு. இதுக்காக நம்ம வேற யார்கிட்டயோ போய் கேட்குறதோ இல்லை வந்து ஒரு ஹெல்ப் கேட்குறதோ தேவையில்லை.
ஓகே.
ஸோ யூனிவர்ஸே அந்த ஆன்சர் நம்மளுக்கு கொடுத்துருச்சு.
ஓகே.
அதை வந்து நம்ம ஏஞ்சல் நம்பர் அப்படி தான் எடுக்கணும்.
ம். ஓகே. tarot card reading அப்படிங்கிறது வந்து நானே நிறைய வீடியோக்களில் பார்த்தேன்.
ம்
இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருந்தேன் மேம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்து டாரட் கார்டு ரீடிங்னா என்ன, ஏஞ்சல் நம்பர்ஸ்னா என்ன, ஏஞ்சல் மெசேஜ்னா என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
ம்
யூனிவர்ஸ்க்கும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி என்ன, நம்ம ஏன் பாசிட்டிவாக பேசணும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்.
ம்
அதே மாதிரி என்ன நம்ம கேள்வி கேட்டோமோ அந்த கேள்விக்கு ஏஞ்சல் என்ன மெசேஜ் சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னீங்க.
ம் ம்.
அதுக்கான ரெமிடியும் சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது, வியூவர்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறோம். மிக்க நன்றி.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.